அடடடடடே, செலிபிரிட்டிஸ் ஃபுல்லாக இன்றைக்கி சுதந்திர தின விஷஸ், அதுலேயும் குறிப்பாக மகாநதியிலிருந்து இவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயமும் இருக்குது, பார்ப்போம். ஹாய் வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. காவேரி வீட்டில் மீண்டும் பாட்டி, சித்தி, அப்புறம் மற்ற எல்லாருமே இருக்க மாதிரி ஒரு அப்டேட். இது இன்னைக்கான ஷூட்டிங் அப்படின்னா கங்கா வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. காவேரியை பார்த்துட்டு கங்காவுடைய பயணம். எஸ், என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, திருச்சிராப்பள்ளியில் அவங்க டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ காவேரி ரிவர் போகுது இல்லையா, அந்த இடத்துல இருந்து ட்ரெயினில் அவங்களோட ட்ராவல் இருக்குது. இன்றைக்கான அப்டேட். ஸோ இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை அப்படிங்கிறத காலையிலேயே நான் யோசித்த ஒரு விஷயம். இருந்தாலும் இது ஒரு ரீசெண்டாக ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே நடந்த ஷூட்டு. ஏன்னா 2 தடவை நம்மளுடைய யமுனாவே வந்து காவேரி வீட்டிலேருந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அப்போ எடுத்திருந்த ஷூட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷூட் இருந்துச்சாங்கிறது சீரியஸாக தெரில, ஆனால் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எனிவேஸ் இந்த அப்டேட்டை பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பாட்டியும் சித்தியும் அதை ஏற்கனவே அக்கப்போர் பண்ணி ஒரே போடா போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்களே நம்ம மனசை இதயத்தை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சித்தியும் பாட்டியும் காவேரி விஜயை பிரிக்கிற மாதிரி காவேரி வீட்டில் ஒரு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படி சொன்னவங்க இவங்க திரும்பி இங்கே வந்திருக்காங்க காவேரி வீட்டுக்குன்னா என்னவா இருக்கும். அதே சமயம் யமுனாவும் இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. யமுனாலேருந்து எல்லாருமே இருக்காங்க. அதுவும் நம்ம காவேரியோட காஸ்டியூமில் பளிச்சுன்னு இருக்கு. ஏதோ ஒரு நல்ல செய்தி சொன்னீங்கன்னா பரவாயில்ல, நாங்கள் ஏங்க எல்லா தடவையும் நெகட்டிவாக நினைக்கணும், ஒரு பாசிட்டிவாகவே நினைக்கிறோமே. ஏதோ யமுனா வந்து அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு நினச்சி ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சி ஒரு மூவ் பண்ணியிருந்தா ஏன் விஜயும் காவேரியோட ப்ரெக்னன்சி இந்த இடத்துல ரிவீல் ஆகக்கூடாது? நாங்களும் எப்போ பார்த்தாலும் யோசிச்சு பயப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த 2 நாள் ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஏதோ ஒரு நல்ல செய்திக்காக பாட்டியும் சித்தியும் வந்திருக்காங்கன்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல வந்து மீண்டும் காவேரி வீட்டுக்கு பாட்டியும் சித்தி வரணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்க, விஜயும் காவேரியும் அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது காவேரி மூவ் பண்ணிட்டாங்க. அப்போ மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா? ஏங்க நாங்கள் தான் ஒன்றும் பேசவே இல்லையே, வரவே இல்லையே அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குவாங்க. ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ பேர்த்தோட வீடியோ கொடுத்தீங்களே, எங்கள் சுவாமியோட வீடியோ இல்லை அப்படின்னு விகா ஃபேன்ஸோட ஒரு மைண்ட் வாய்ஸும் இந்த இடத்துல வைக்கிறேன். எனிவேஸ் இவங்களோட அப்டேட்ஸ் வந்ததே சந்தோஷம் தான். அது மட்டும் இல்லை, சுவாமியோட அந்த பிக் வந்துச்சு பாருங்க, அது போதுங்க எங்களுக்கு இன்னைக்கு டேக்கு. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியோன்.